இங்க வந்திருக்க எல்லாருக்கும் நன்றி. ஏன்னா கீரா தோழர் கீரா அவர்களை வந்து தொடர்ந்து அவருடைய வலைதளங்கள் மூலமா அவர் பேசிட்டு வர்றதை நான் படிச்சுட்டே இருக்கேன். அப்புறம் வந்து அவருடைய கழகம் செயல்பாடு வந்து ரொம்ப தீவிரமானது. ஆஹ் ஏன்னா வந்து ஒரு இயக்கமா கலை செயல்பாடு தான் இங்க வந்து ரொம்ப அவசியமா இருக்கு. திரைப்படமும் ஒரு கலை செயல்பாடு அப்படின்னு தான் நான் நம்புறேன். அந்த வகையில் தான் வந்து என்னுடைய திரைப்படங்கள் சமூகத்தில் இருக்கிற பிரச்சனைகளை பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து முயற்சி செய்கிறோம். அது தன்னுடைய வாழ்வில டெய்லி ஒரு அங்கமா வச்சுட்டு இருக்கிற தோழர் கீரா ஜெயிக்கிறது தான் வந்து செம சூப்பரான விஷயமா நான் நம்புறேன். ஏன்னா அவர் ஜெயிக்கிறது மூலமா தான் வந்து இங்க, ஏன்னா தமிழ் தோழர் தமிழ்சன் வந்து எனக்கு தெரியாது, அவர் மூலமா தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் நான். ஏன்னா அவரை தொடர்ந்து அதை பத்தி வந்து பேசிட்டே இருந்தாரு. ரொம்ப அவசியமா தேவையான ஒரு தலைவரா அவர் தொடர்ந்து அதை முன்னிறுத்துறது வந்து செம சூப்பரா இருந்தது. அதை பத்தி நான் படிச்சு அது மூலமா தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த மாதிரி வந்து என்னன்னா சமூகத்துக்கு அவசியமான சமூக பொறுப்புல கலைஞர்கள் வந்து தேவை. ஏன்னா கலை மட்டுமே தான் அரசியலை சீக்கிரம் சாத்தியப்படக்கூடியது, வெற்றி பெறக்கூடியது அப்படின்னு நான் ரொம்ப நம்புறேன். மாவோட வழியில அந்த அளவுக்கு வந்து கலை என்றும் அரசியல் ஆயுதத்தை ஏந்தணும் அப்படின்றதுதான் என்னுடைய யோசனை. அதை வந்து இங்க இருக்கிற எல்லா படைப்பாளர்களும், குறிப்பா வசந்தபாலன் சார்ல இருந்து, மீரா கதிரவன்ல இருந்து, இவரு மகிழ் திருமேனி, எல்லா இயக்குநர்களும் வந்து ஆஹ் தங்கர்பச்சான் சார் எல்லாருமே வந்து தன்னுடைய வாழ்க்கையில கலை என்ற மிகப்பெரிய அரசியல் ஆயுதத்தை ஏந்தி மக்கள் கிட்ட வந்து பேசுறதுக்கு, டிஸ்கஷன் பண்றதுக்கு தொடர்ந்து தன்னால முயற்சி வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கான வெற்றியும் வந்து கிடைச்சிருக்கு. ஏன்னா சமீப காலங்களை பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு பேய் திரைப்படங்கள் அப்படின்றது காட்டிலும் கூட வைரஸ் இல்லை. இப்போ என்னன்னா காக்கா முட்டையில இருந்து அப்புறம் வந்து ஆஹ் இப்போ ஜோக்கர் அந்த மாதிரியான சிறு திரைப்படங்கள் வந்து மிக முக்கியமான பங்காற்று இருக்கு. ஆஹ் மக்கள் கிட்ட வந்து ஈஸியா எளிதா போயிருக்கு. ஜோக்கர் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல அரசியல் பத்தி பேசுற, டிஸ்கஷன் பண்ற ஒரு விஷயத்த வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. இன்னைக்கு சமூக வலைதளங்கள்லாம் அது செம்ம சூப்பரா, முக்கியமா ஊடக நண்பர்கள் வந்து அவ்வளவு கொண்டாடி இருக்காங்க அந்த படத்தை. அப்படின்றப்போ வந்து அரசியல் ரீதியா அரசியல் சமூக முரண்களை பற்றி பேசுகிற படங்களுக்கு இங்க மிகப்பெரிய வரவேற்பு இருக்கு.
ஒரு கலைஞனா நான் கதை கேட்கும் போதே ஆயிடுவேன். நான் அழுற சந்தர்ப்பங்கள்லாம் அழுதுருவேன், ஆயிரும். அவன் சொல்லி முடிச்சதையோ அந்த கதை அவ்வளவு ஒரு படைப்பு அப்படி வேலையை செஞ்சதுன்னு நான் நம்புறேன். பல்வேறு பிரச்சனைகள் வந்த போதும் கூட நான் நண்பன்கிட்ட சொல்லுவேன், நண்பா படைப்பு நண்பா, அது அது மிக அற்புதமான விஷயம், அது அதோட வேலையை செஞ்சே தீரும் அப்படின்னு நான் சொன்னேன். அதற்கு சரியா சதீஷ்குமார் வேலை செஞ்சு கொடுத்தாரு. இவ்வளவு தூரம் கொண்டு வந்து சேர்த்திருக்கோம். ரொம்ப நன்றி. மேடையில் இருக்கக்கூடிய என்னுடைய நண்பன் ஆரி, இதுல வந்து ப்ரொமோ சாங்ல நான் கேட்டதும் செஞ்சு கொடுத்த விஜய் சேதுபதி, ஆதி அண்ணா, தென் விமல், இவங்கெல்லாம் வர முடியல, அவங்கெல்லாம் படப்பிடிப்பு படப்பிடிப்பில் இருக்கிறதுனால. அதே மாதிரி அண்ணன் மரணகனா விஜய் அவர்கள் எங்க படத்துல முதன் முறையா நடிச்சிருக்காரு. அற்புதமான ஒரு பாடலை கொடுத்திருக்காரு. ஆமா, அவரு எனக்கு அதான் சொன்னேன், நிறைய படைப்பாளிகளை நாங்க இதுல சேர்ந்து வேலை செஞ்சிருக்கிறோம். அதுவே மிகப்பெரிய ஒரு அற்புதம். சொன்ன மாதிரி வெற்றி தோல்வி அப்படிங்கறதெல்லாம் வந்து வெளியிருந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், வெளியிருந்து கொடுக்கக்கூடிய ஒரு விமர்சனம். அது திருப்தியை தராத எந்த வெற்றியும் தோல்விதான், திருப்தியை தந்த எந்த தோல்வியும் வெற்றி தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். திருப்தி இல்லாம செய்யப்படுற, உணர்வற்று செய்யப்படுற ஒரு காரியம், வேறொருவனுக்காக செய்யப்படுற காரியம், அது வெற்றி ஆகவே ஆகாது. மீரா கதிரவன் சொன்னாரு, என் மேல அக்கறையோட சொன்னார், அவர் பார்த்துட்டு இருக்கேன்னு சொன்னார். ரொம்ப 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 நன்றி. நான் நிழல் குத்து முடிச்சதும் என்னை வந்து ஓடி வந்து பார்த்த முதல் ஆள் அவரு. மிகப்பெரிய சந்தோஷம் அது. நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நிறைய தோல்விதான், அதை பத்தி எல்லாம் நான் எனக்கு கவலை கிடையாது. Because நான் சந்தோஷமா வேலை செஞ்சிருக்கேன், திருப்தியா வேலை செஞ்சிருக்கேன். ஒவ்வொரு கணத்தையும் என்ன என்னுடைய முழுமையா நூறு சதவீதம் அதுல நான் இப்ப கரைச்சிக்கிட்டு இருக்கிறேன். அதனால எனக்கு என்னமோ தோணல, எனக்கு சோர்வு வராதுன்னு தான் நினைக்கிறேன். சோர்ந்து போக மாட்டேன். நான் கடைசிக்கு என்னுடைய கடைசி நொடி இருக்கிற வரைக்கும் நான் வந்துகிட்டு தான் இருப்பேன். சோ இதில் வேலை செஞ்ச அத்தனை பேருக்கும் நன்றி. கணேஷ் ராஜேந்தர் சார் வந்து, சார் இது மிகப்பெரிய வெற்றியா இருக்க போகுது சார், உங்களுக்கு உங்களோட பங்கு இதுல மிக பெருசு.
சந்தோஷமா இருக்கு இந்த மேடை. ஏன்னா நண்பர் விஷ்ணு வந்து எந்த விதமான சினிமா பின்னணியும் இல்லாமல் சினிமாவில் போராடிட்டு இருக்க ஒரு கலைஞன். ஸோ நாங்கள்லாம் நாடகம் நடிச்சிட்டு இருக்கிற டைம்லேருந்து விஷ்ணு தெரியும். என்னை விட ஒரு நல்ல திறமையான ஒரு நடிகன். ஏன்னா இந்த ப்ரமோ நான் ஆடியோ லான்ச் அப்படின்னு நினச்சேன், பிரதர் நம்ம மீட் பண்ணோம் அப்படின்னு சொன்னார். வாட்ஸ்அப் அனுப்புங்க வந்துடுறேங்க, தகவல் மட்டும் என்னைக்குன்னு சொன்னாங்க. இல்லை இல்லை நேரில் மீட் பண்ணோம் அப்படின்னாரு. சார் அப்புறம் ப்ரொடியூசர் அவங்க மீட் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் இருக்குன்னு சொன்னாங்க. நான் ஒரு ஆடியோ லான்ச் போல இருக்கு அப்படின்னு நினச்சேன். அப்போதான் அவர் சொன்னார், இல்லை சார் ஒரு டீசரும் ஒரு ப்ரமோ மட்டும்தான் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அவர் சொன்னார், இப்போ கீரா சார் சொன்ன மாதிரி படம் எடுக்க வர்றது கஷ்டமான ஒரு சூழல்ல, படத்தை ரிலீஸ் பண்ணுறது அதை விட கஷ்டமான ஒரு சூழல் இருக்குது, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துறது அதை விட கஷ்டமா இருக்குது. ஸோ அதனால ஒரு ஃபர்ஸ்ட் லுக் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னாரு. மொத்த படக்குழுவினர் அனைவர்கிட்டையும் நான் ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா அந்த டீசர்ல ஒரு எல்லாரும் வாய்ஸ் கொடுக்கறதுக்கு கேட்டார். ஸோ உன்னோட ரிலீஸ் டைம்ல இருந்தனால என்னால் அதை பண்ண முடியல. பட் என்னை விட பெரிய ஆட்கள் எல்லாருமே பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நா முத்துக்குமார் என் தம்பி சின்ன கண்ணதாசன். அவன் மறைவுக்கு பிறகு ஒரு வாரம் அங்கிட்டு இங்கிட்டு கொடைக்கானல் கொடைக்கானல் போயிட்டு ஒரு ஓய்வாக இருந்தேன். கீரா பேசினாரு, அண்ணே வரணும்னே அப்படின்னாரு. நல்ல வேளை சென்னையில் இருந்தேன். தம்பியை நம்ம பாராட்டாமல் யார் பாராட்ட போகிறான்? தாமராவுக்கு நானும் தம்பி தான், தெரியுமில. எனக்கு பிடிச்ச இயக்குநர்கள், எனக்கு பிடித்த நண்பர்கள் இவ்வளோ பேர் இங்கே வந்திருக்கீங்க. எல்லாருக்கும் நான் கீரா சார்பில் உங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். முக்கியமாக தனுஷ் சார், vasanthabalan சார், ரஞ்சித், அப்புறம் மகிழ் திருமேனி, அப்புறம் இயக்குனர் நிறைய பேர் இருக்காங்க. அவர்கள் அனைவருக்கும் இந்த படம் வெற்றி அடையணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது, அதனால வந்திருக்காங்க. இந்த படம் வெற்றிங்கிறது நிறைய பேர் குடும்பத்தை சார்ந்தது. விகடன் ஆசிரியர் அவர்கள் அந்த ஔவையார் படம் எடுத்தார், வாசன் சார் அவர்கள். ஔவையார் படம் எடுக்கும் பொழுது ஒரு பெரிய கோட்டை மாதிரி செட்டு, அந்த காலத்தில் ஒரு பதினஞ்சு யானை வந்து தட தட தடன்னு மோதும். திருப்பி செட்டெல்லாம் எடுத்து நிப்பாட்டுவாங்க, திருப்பி மோதும். அந்த படத்தை வாங்க வந்த வாசன் சாரோட உறவினர் பார்த்தே இருந்தார். இந்த பக்கம் ஒரு பதினஞ்சு யானைக்கு உட்காந்து இந்த கவலமெல்லாம் கொடுத்து ஏதோ சாப்பாடு எல்லாம் போட்டுருந்தாங்க. அந்த பக்கம் யானை திருப்பி ஒரு தடவை முட்டிடுச்சு. அடுத்த நாள் தான் அந்த ஷாட்டு எடுத்தாங்க. இந்த பக்கம் ஒரு ஆள் உட்காந்து காசு பணத்தெல்லாம் எட்டிக்கிட்டாரு. அரை நமக்கு அந்த காலத்துல எல்லாம் காசு கொடுத்துருந்தாரு. அந்த ஆள் நேரா போய் அந்த இயக்குனரோட அம்மாட்ட போயிட்டார். அம்மா, அவங்க பையன் படம் எடுக்கிறாரு. அவங்க அம்மா, ஆமாப்பா உட்காருப்பா, என்ன சார் நல்லா வந்திருக்கா படம்னு. இந்த ஔவையார்னு படம் எடுக்கிறாரு. ஆமா ஆமா, அது யானையெல்லாம் நிறையா பார்த்து சோறு போட்டுருக்காரு. ஒரு ஐயாயிரம் பேர் உட்காந்து சாப்பிட்டு இருக்காங்க. ஒரு யானைக்கு அஞ்சு பேர் வச்சிருக்காங்க. யானையே நிறையா திங்குது, யானையை கட்டி மாற அடிக்க முடியுமா? உங்க பையன் நான் ஐம்பது இப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஓட்ட யானையை போக வேண்டியதான், காணா போயிருவியா? இந்த படத்தை விட்டு வேற படம் எடுக்க சொல்லுங்க, இல்லாட்டி படமே வேணாம், ஊர்ல போய் செட்டில் ஆயிருங்க. அந்த அம்மா நடந்து போய் வீட்டுக்குள்ள ஒரு டப்பா எடுத்து வந்துச்சு. அந்த டப்பா எடுத்து வந்து திறந்து வச்சு முப்பத்தஞ்சு ரூபா என்னமோ இருந்துச்சு. நான் சென்னைக்கு நானே என் மகனும் வரும்போது இந்த காசை கொண்டு வந்தோம். என் மகன் என்கிட்ட வந்து கொடுத்துட்டாப்புல. இப்போ வச்சிருக்கிறது பூரா என் மகன் சம்பாரிச்ச காசு. ஒன்று முடிஞ்ச அவனுக்கு சப்போர்ட் பண்ணு, இல்லாட்டி அந்த யானை கூட நீ ஒரு கவலத்தை சாப்பிட்டு ஓடிப்போ. அதான் இந்த சினிமா.
ஆக்சுவலி என்னன்னா ஃபுல்லா ஸ்டோரி எனக்கு தமிழ்ல சொல்லிட்டாங்க. அது எல்லாமே அவர் கொஞ்சம் ஃபாஸ்டா வேற பேசுவாங்க. எனக்கு ஃபர்ஸ்ட் கேட்கும் போது எதுவுமே தோணல. ஒரு டென் மினிட்ஸ் யோசிச்சு பார்த்தேன், சார் கொஞ்சம் மெதுவா சொல்லுங்க சார், என்னன்னு எனக்கு தமிழ் அவ்வளோ வராது, ஏன்னா புரிஞ்சுப்பேன் அவள்தான்.
சரி அஸ்வினி நான் சொல்றேன். ஃபுல்லு மூவி முடி முடிய வரைக்கும் ஆக்சுவலி ஹா சார் ஓகே அவர் பேசி முடிந்த அப்புறம் ஒரு டென் மினிட்ஸ் யோசி பார்த்து ஹா இதுதான் சொன்னாங்க சார் ஓகே. அப்போ நெக்ஸ்ட் எனக்கு அடுத்தது ஹெல்ப் பண்ணதுன்னா விஷ்ணு. ஸோ இல்ல அஸ்வினி இது இப்படி இதை எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அவர் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது ஒரு டென் மினிட்ஸ் சப்ஜெக்ட்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அதுதான் ஆக்சுவலி அவரோட ஸ்பெஷாலிட்டி. அப்போ ஃபர்ஸ்ட் இந்த மூவி இந்த ப்ராஜெக்ட் செலக்ட் பண்ணும்போது பேய் படம் தான் சொன்னாங்க. நான் ஆ இப்போ தமிழில் நிறைய பேய் படம் வந்துட்டு இருக்கு அப்படிதான் நினைச்சு வந்தேன் ஆக்சுவலி. அப்பதான் தெரிஞ்சது இங்கே இல்ல நிறைய குட்டி குட்டி விஷயங்கள் நிறைய இருக்கும். அது எல்லாமே நிறைய ஆக்சுவலி ரொம்ப நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க கீரா சார்.
ப்ரோமோல வந்து தங்கர்பச்சான் சார் சொன்னது மாதிரி மெர்லின் என்கிற அந்த பெயரே அப்பீலிங்காக இருக்கிறது. இரண்டு மாதங்களுக்கு முன்னால் தோழர் கீரா என்னிடம் தன்னுடைய படத்தின் டிசைன்களை காட்டினார். ஆர்வம் அதிகமாயிற்று. இப்ப இந்த டீசரை இன்னைக்கு பார்க்கும்போது I am really floored. படம் எப்ப வரும் என்கிற ஒரு ஆர்வத்தை நிஜமாகவே தூண்டக்கூடிய விதத்துல இருக்கிறது. தன்னுடைய முதல் படத்திலேயே கவனத்தை கவர்ந்தவர் இந்த படத்தில் அடுத்த லெவலுக்கு, அடுத்த கட்டத்திற்கு நிச்சயமாக உயர்வார் என்பதில் எனக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இது சம்பிரதாயத்துக்காக சொல்கின்ற ஒரு வார்த்தையும் அல்ல. கீராவை பற்றி இங்க எல்லாருமே பேசினாங்க. நான் ஃபர்ஸ்ட் கீராவை பத்தி கேள்விப்பட்டது பச்சை என்கிற அந்த பச்சை என்கிற காத்து இந்த மாதிரி ஒரு படம் வந்திருக்கு, ரொம்ப நல்ல படம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவரோட நேர பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. சிங்கம்புலி சார் சொன்ன மாதிரி, அஜயன் பாலா சொன்ன மாதிரி, ஒரு படைப்பாளி என்கிற அந்த பரிணாமத்தை தாண்டி ஒரு மனிதராக, ஒரு சமூக செயற்பாட்டாளராக அவர் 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 இந்த சமுதாயத்திற்கு என்னென்ன பங்காற்றி கொண்டிருக்கிறார் என்பதை நேரடியாக இன்ன வரைக்கும் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அவரும் அவருடைய குழுவினரும் மிகப்பெரிய வெற்றி பெற வேண்டும். அவருக்கு வாய்ப்பளித்த திரு சதீஷ் அவர்கள் இன்னும் பல படங்களை எடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஒரே ஒரு வார்த்தை ஆரிக்கு. ஆரி வெற்றி தோல்வியை பத்தி சொன்னார். நமக்கு வேண்டிய எல்லா படிப்பினைகளும் நம்முடைய வரலாற்றிலேயே உண்டு, நம்முடைய திரைத்துறை வரலாற்றிலேயே உண்டு. நம்முடைய முன்னோர்களுடைய அந்த தடங்களை பார்த்தே நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் ஏராளம் உண்டு.
சினிமா பொறுத்த வரைக்கும் ரெண்டு பாதைகள். ஒன்று மக்கள் திலகத்தின் பாதை, இன்னொன்று நடிகர் திலகத்தின் பாதை. நடிகர் திலகம் தன்னுடைய முதல் படத்திலேயே உச்சத்தை தொட்டவர். அதுக்கு முன்னால அவர் சந்திச்சிருக்கக்கூடிய பிரச்சனைகள், போராட்டங்கள் அதெல்லாம் விட்டுருவோம். தன்னுடைய முதல் படத்திலேயே வெற்றியை சுவைத்தவர். முதல் படத்திலேயே ஹீரோ, முதல் படத்திலே உச்சத்திற்கு சென்றவர். மக்கள் திலகம் பதினைந்து ஆண்டு காலம் போராடினார். சில பேருக்கு நடிகர் திலகத்தின் பாதை வாய்ப்பு அமைகிறது, மற்றவர்கள் எல்லாருக்கும் மக்கள் திலகத்தின் பாதை இருக்கிறது என்று ஆரிக்கு சொல்லிக் கொள்கிறேன். பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.
நான் இங்கே வந்திருக்கிறது மூர்த்தி என்கிற இந்த கீராவை அவனுடைய மனசை மகிழ்ச்சிப்படுத்த தான் நான் வந்திருக்கேன். மற்றபடி எனக்கு இந்த பேசுறதுக்கானதுக்கு எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். நான் இங்கே சிந்திப்பவர்கள் தான் ரொம்ப சமூகத்தினுடைய பெரிய குற்றவாளிகளாக இருக்காங்க. சிந்திக்காமல் கொடுப்பதை வாங்கி கொண்டு கும்பிடி போட்டுக்கொண்டு சொரிஞ்சு கொடுத்து கொண்டு அடிவரடிகளாக இருக்கிறவர்களுக்கு தான் அங்கே எல்லாமே தரப்படுது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ஒரு கேடுகட்ட சமூகத்தை வளர்த்தெடுப்பதில் அனைவருக்கும் பங்கு இருக்கு. கீரா வந்து நிச்சயமாக சொல்றேன், அவன் ஒரு முக்கியமான ஆளா வந்து நிற்பான். அவன் வந்து இந்த தமிழ் சமூகத்துடைய ஒரு சொத்தா நான் அவனை பார்க்குறேன். என்கிட்ட எவ்வளவு பேர் வேலை செஞ்சிருக்காங்க, வெறும் தொழில்நுட்பத்தை கற்றுட்டு போவாங்க, அது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லைங்க. ஒரு வாரத்துல ஒரு கேமராமேனை நான் உருவாக்கிடுவேன், ஒரே வாரத்துல. அது ஒன்றும் இல்லை. இயக்குனர் இயக்குனர் அதே தான், ஒன்றும் கிடையாது. ஏன்னா இங்க வர்றவங்களாம் கண்டினியூட்டி கத்துக்கிறது இயக்குனர் நினைச்சுக்கிட்டு இருக்கான். ஒரு க கருத்தியலோட ஒரு திரைப்படத்தை பண்றது, என்னுடைய சிந்தனைகளையும் உள்வாங்கிட்டு தொழில்நுட்பத்தையும் கத்துக்கிட்ட ஒரு படைப்பாளி அவன். அவன் வந்து மேன்மேலும் உயரணும். எதன் மூலமான இந்த தயாரிப்பாளருக்கு போட்ட பணம் திரும்பி வரணும். அதற்கான என்னுடைய வாழ்த்துக்கள்.
நிச்சயமாக விஷ்ணுவுக்கு இந்த படம் வந்து ஒரு நல்ல படமாக அமையணும். அவர் இதுக்கு முன்னாடி மலையாளத்துலேயும் தெலுங்குலையும் நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு, தமிழ்லேயும். நிச்சயமாக அந்த படம் இந்த யூனிட்டுக்கும் இந்த தயாரிப்பாளருக்கும் நல்ல ப்ராஃபிட்டையும் கொடுக்கும் என்று இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெரிய கஷ்டமே ஃபங்க்ஷனுக்கு வர்றதை விட பேசுறது தான். மெர்லின், நான் கொஞ்சம் லேட்டு வரும்போது எதையுமே பார்க்கல. தலைப்புலவே தெரியுது ஒரு நல்ல கதை இருக்குன்னு. நண்பர் கீரா எனக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நண்பர். என்னன்னா பக்கத்துலேயே இருக்க ரெண்டு பேருமே டெய்லி பார்த்துப்போம், என்ன நடக்குங்கிறத டெய்லி ஷேர் பண்ணிப்போம். ஸோ நான் ஒரு கெஸ்ட்டுங்கிறத விட அவருடைய ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டுங்கிறத ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
பேய் படங்கள்ல இது ஒரு மாற்று பேய் படம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார்.
கீரா இந்த சமூகத்தின் மீது மிக அக்கறை கொண்ட ஒரு மனிதன். பொதுவா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில சமூக அக்கறை கொண்ட மனிதர்கள் அவர்களை நம்ம பாதுகாக்கணும், அவங்கள வெற்றி பெற செய்யணும். ஏன்னா சின்ன சின்ன குரல்கள் ஒரு மழைத்துளி போல இந்த சமூக அவலங்களின் மீது நாம் தெளித்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி தெளிச்சுக்கிட்டே இருக்கும்போதுதான் தப்பு பண்றவங்களுக்கு குறைந்தபட்ச ஒரு தார்மீக பயமாவது ஏற்படும். இந்த படத்தை நீங்கள் வெற்றி பெற செய்வீர்களே ஆனால் இந்த சமூகத்தின் மீது மிக அக்கறை உள்ள ஒரு மழைத்துளி பெய்யும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சமயத்தில் ஜோக்கர் மாதிரியான படங்கள்லாம் ஓடுதுன்னா அதுக்கு நீங்கள் தான் காரணம். மெர்லின் அது மாதிரியான ஒரு படம் தான் நினைக்கிறேன். ஏன்னா தம்பி கீரா அவர்கள் வந்து தாமிரா சொன்னது மாதிரி பெரிய சமூக செயற்பாட்டாளர். எல்லாரும் இயக்குநர்கள் நிறைய பேர் வந்து நிறைய வாசிக்கலாம், இல்லை எழுதலாம். ஆனால் கலை செயல்பாடுன்றது ரொம்ப அரிதான விஷயம். கீரா அவர்கள் வந்து அவர் இயக்குனர் தொழில்ன்றதாலும் அதை தாண்டி வந்து ஒரு அமைப்பு வச்சு நிறைய புத்தகங்களுக்கு, நல்ல புத்தகங்களுக்கு விமர்சன கூட்டங்களும் நடத்திட்டு இருக்கிறவரு. படம் பார்த்துட்டு இருக்கும்போது அப்போதான் வந்து, சார் என்ன சார் நான் உங்களுக்கு பல தடவை வந்து கேட்டுட்டு இருக்கேன், அசிஸ்டன்ட் டைரக்டர் வாய்ப்பு கேட்டிருக்கேன். அவர் இந்த தடவை கேட்கும்போது தட்டி கேட்கிற மாதிரி தங்கர்பச்சான் சொல்லிட்டு இருந்தாரு. டக்குன்னு கோவப்பட்ட, அப்படி எத்தனை தடவை சார் வர்றது அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்ட உடனே வந்து எனக்கு அந்த கோவம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. வெளியே போனே கண்டிப்பா இந்த மாதிரி பையனை விட்டுறாதீங்க, தயவு செஞ்சு உடனே வந்து இவரை சேர்த்துங்கன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நான் சொன்னேன். அடுத்த நாளே கீரா வந்து அவர்கிட்ட ஜாயின் பண்ணிட்டாரு. ஏன்னா கோபமா இருக்கவங்க தான் வந்து உண்மையா இருக்காங்க. அந்த அது அது மட்டும் இல்லாமல் கீராவுடைய கோபங்கள் வந்து எப்பவுமே சமூகத்தின் மீது வந்து சரியான ஒரு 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 தவறான நடக்கக்கூடிய விஷயங்கள்ல மிக முக்கியமான கோபமா இருக்கும். அவருடைய தொடர்ந்த செயல்பாடும் அதை நிரூபிச்சிட்டு இருக்கு. படம் எடுக்கிறதுங்கிறது அவருக்கு வந்து அது ஒரு துணைப்பொருள் தான். சமூக பொறுப்புன்றது தான் ரொம்ப முக்கியமா இருக்கு அவருக்கு.